என்ற இந்த போராட்டத்திற்கு வேலூர் மாநகர மாவட்டத்திலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் ஆர் சுடரொளியன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தோழர் பாண்டுரங்கன் அவர்களே, சகோதரி செல்வி அவர்களே, இங்கே கண்டன உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் ஆறுமுக நயினார் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரர் குணசேகர் அவர்களே, நீண்டதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் மாநில திமுக கட்சியினுடைய தலைவர் ஜி எஸ் இக்பால் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய மாநகர மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் பிலிப் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களே, கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களே, இங்கே என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற வேலூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிறுபான்மை பிரிவு தலைவர் அருமை சகோதரர் வாஹித் பாஷா அவர்களே, சர்க்கிள் தலைவர் I P Raghu அவர்களே, வேலூர் மாநகர மாவட்ட காங்கிரசுடைய சேவாதள தலைவர் அருமை சகோதரர் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் கணேசன் அவர்களே, பெரியவர் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பேச்சாளர் ராமச்சந்திரன் அவர்களே, முப்பத்தி ஐந்தாவது வட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமை சகோதரர் ஆனந்தன் அவர்களே, அருமை பெரியவர் வரதராஜன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் எல்லாம் இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை எப்படி ஒரு வஞ்சகத்தோடு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது மிக விரிவாக தெளிவுபடுத்தினார்கள். அதற்கு ஒரு படி மேலே போய் எனது அருமை சகோதரர் விடுதலை சிறுத்தையினுடைய மாநகர மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் பிலிப் அவர்கள் சொல்லுகிற பொழுது, மானம் இருந்தால், ரோஷம் இருந்தால், சொரணை இருந்தால் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற அந்த தீர்ப்பு, இடைக்கால தீர்ப்பு, அதை தடை செய்து வழங்கியிருக்கிற தீர்ப்பு இன்றைக்கு நாடு முழுவதும் கண்டன குரல்கள் எழுந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். நான் வியந்து பார்த்துக் கொண்டிருந்தேன். காரணம், இப்படியெல்லாம் என்னவென்று தெரியாத ஒருவர் ஆட்சி பீடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். காரணம், அவருடைய சொந்த வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, எப்பொழுதுமே சட்டத்திற்கு புறம்பாக, ஜனநாயகத்துக்கு புறம்பாக, இந்த நாட்டினுடைய இறைமை இறையாண்மைக்கு புறம்பாகத்தான் தன்னுடைய ஆரம்பகால வாழ்க்கையிலிருந்து இன்று வரை அவர் நடந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த பாசிசியாளர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்த பொழுதிலிருந்து இன்றளவில் நாம் இந்த நாட்டினுடைய இந்த ஆட்சியாளர்களுடைய அவலங்களை பட்டியல் போட்டு நாட்டு மக்கள் எப்படி எண்ணற்ற துயரங்களுக்கு ஆளாகிறார்கள் என்பதை பட்டியல் போட்டு சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஆரம்பித்து இன்று வரை அது ரஃபேல் ஊழலாக இருந்தாலும் சரி, பணமதிப்பு இழப்பாக இருந்தாலும் சரி, விவசாய சட்ட திருத்தங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றன் பின் ஒன்றாக இந்த அவலங்களை பட்டியல் போட்டு எதிர்கட்சிகள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற திட்டங்களை, சட்டங்களை அவர்கள் தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி பீடத்தில் இருந்து இறங்கிய பிறகு இறங்கிய போது இந்த நாடு கடன்பட்டிருந்த தொகை ஐம்பத்தைந்து லட்சம் கோடி. இந்த பத்து ஆண்டுகளிலே இன்றைக்கு இந்திய தேசம் அடைந்திருக்கின்ற கடன் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி. எண்ணி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் பெற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலே இந்த தேசம் அடைந்த கடன் ஐம்பத்தைந்து லட்சம் கோடி. ஆனால் ஐம்பத்தைந்து லட்சம் கோடி அடைந்த போதிலும் சுதந்திரம் பெற்ற பொழுது குண்டூசி தயாரிப்பதற்கு கூட வக்கற்ற நிலையில் இருந்தோம். பஞ்சம், பசி, பட்டினி என்று ஆங்கிலேயன் மொத்தத்தையும் சுரட்டி கொண்டு போன நிலையிலே நாம் சிறிது சிறிதாக அன்றைக்கு முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே சிறிது சிறிதாக ஒன்றன் பின் ஒன்றாக மக்களாட்சி தத்துவத்தை, ஜனநாயகத்தை பேணி காத்து எண்ணற்ற பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் சட்டங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வகுத்து இந்த தேசத்தை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற வகையில அறுபது ஆண்டு காலம் நாம் இந்த நாட்டை எப்படி ஒன்றுபட்டு ஒரு ஜனநாயக நாடாக, சமத்துவ நாடாக, ஜாதி மத பேதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு இங்கே மதங்கள் இருக்கின்றன, ஜாதிகள் இருக்கின்றன, வாழ்வியல் முறைகள் இருக்கின்றன. ஆனால் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற ஒரு தேசமாக, உலக அரங்கிலே தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நாடாக இந்த தேசத்தை அடமா அடையாளப்படுத்தி காட்டினோம். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஆரம்பித்து இந்த பத்து ஆண்டுகளிலே உலக அரங்கிலே நாம் தலைகுனிந்து வெட்கி நிற்கின்றோம். காரணம், எண்ணற்ற பொதுத்துறை நிறுவனங்கள், லாபத்தை ஈட்டுகின்ற பொதுத்துறை நிறுவனங்களை விற்று தின்றிருக்கிறார்கள். ரிசர்வ் பேங்க் ஒன்று இந்த தேசத்தினுடைய ஒரு தனி அக